ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆராதனா குட்டி வந்து அவங்க ஆயா கூட விளையாண்டுட்டுருக்குறாங்க அங்கே. சுகாஸும் வந்து இங்கே கோவில்கிட்ட விளையாண்டுட்டுருக்குறான். நான் வந்து ஆயா வீட்டில் இருக்கிறேன், பாட்டி வீட்டில். எப்போவுமே இங்கேயே தான் நான் ரெகுலராக இங்கே வந்தேன்னா இங்கேயே தான். ஏய் போங்க, வெளியில் போங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பாருங்க பாட்டி.
ஏய்
இது வந்து சாயந்தரம் கோழி மேய்க்கிற டைம் பார்த்துக்குங்க. எவ்வளோ அழகாக இந்தள ஒரு சாலை வீடு, அந்தள ஒரு சாலை, நடுவில் அந்த ஆயா. இங்கே வந்து கோழி மேய்ஞ்சிக்கிட்டு தீவனம் போட்டுக்கிறாங்க.
ஏய்
இதான் மாலை நேர வேலை ஆயாவுக்கு. நம்ம வீட்லேயும் கோழி இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு வந்து சுற்றிலும் சாலை வீடு அழகாக இருக்குங்க பார்க்குறக்கே, ஒரு மாதிரி சூப்பராக. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணி கரெக்டாக வந்து கோழிக்கு கொஞ்சமாக தீனி போட்டு அப்புறம் அந்த சாலை வீட்டில் வந்து எல்லாம் அணைஞ்சுக்கும். அந்த கொழுமிச்சை மரத்துல எல்லாமே வந்து கோழி போய் உட்காந்துக்கும். அது அதுக்கு நைட்டு தூங்குற இடம் பார்த்தீங்கன்னா அது அந்த மரம் அந்த சைடு இருக்கும்லங்க, அந்த மரம் ஒரு கொழுமிச்சை மரம் இருக்கும். சரி சரி வா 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 ஓடுது வருது. அந்த மரத்தில் மேலே அணைஞ்சுக்கு அங்கே சேவலெல்லாம் நிற்கிது. இதுதான் மாலை நேர வேலை. சுகாஸ்க்கு ஒரே விளையாட்டு தான் இங்கே வந்ததுலேருந்து. சவுண்டு பாருங்க எப்படின்னு. அமைதியான ஒரு வாழ்க்கை.
ஏய் போய் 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 உள்ள போய் போய் போய்
சுகாஸ் சுகாஸ் செடிக்குள்ளெல்லாம் போகாத.
கண்ணே கீச கை கடந்து கிடக்கு, செருப்பு எடுத்துக்க மாட்டா.
போட்டாயா தீனு போதுமா?
என்னய்யா போதுமாய்யா?
தீனு போதுமா? காலையிலேருந்து மேய்ஞ்சிட்டு வந்துட்டு இந்நேரத்தில் வந்து மறுபடியும் தீனு.
மூணு வீட்டுக்கு நாலு வீட்டுக்கு ஓரம் அந்த
காலையிலேருந்து மேய்ஞ்சிருக்கும்ல, என்னதான் பண்ணிருக்கு? மறுபடியும் இந்நேரத்தில் தூங்குற நேரத்தில் வந்து மறுபடியும் தீனு கேட்குது வரு.
வீட்லயே போங்க.
இத்தனைக்கு மழை வந்தெல்லாம் பச்சை பசையன்னு கீரையெல்லாம் இங்கே வரும் கொழு கொழுன்னு தழைஞ்சு நிற்கிது. இதெல்லாம் கொத்தி சாப்பிட்லாம்ல.
இங்கே தான் முடியாது.
புல் இலை தழையெல்லாம்.
அடிச்சு முடிஞ்சு போச்சு. அந்த ஊருக்கார் வந்தார். அந்த இதை குட்டி போய் ஆக்குங்கடான்னா நம்ம இங்கிட்டு பண்ணுறாங்க.